வணக்கம், குட் மார்னிங். காலையிலேயே நானும் உங்களோட கஸ்தூரி பாயை வந்தாச்சு. எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கஸ்தூரி பாய் அழகாக பூ கட்டிட்டு இருக்காவ. எங்கள் வீட்டில் பிச்சு பூ கிட்ட காட்டு பாருங்க, பிச்சு பூ. இதில் ரெண்டு விதமான பிச்சு இருக்குது பார்த்துடுங்க. இந்த கலர் வந்திருக்கு பார்த்தீங்களா, தெரியுமா அந்த கலர்? அது வந்து சம்பா பிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கலர் இல்லாததை நார்மல் பிச்சுன்னு சொல்லுவோம். நீங்கள் உங்கள் ஊரில் என்ன நேம் சொல்லுவீங்க? அப்புறம் எங்கள் அம்மா காலையிலே தொடுத்து வச்சிருக்காங்க பாருங்க, பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. எங்கள் அம்மா அவ்வளோ அழகாக நெருக்கமாக தொடுப்பாங்க. எப்படி தொடுப்பாங்க அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கிட்ட காட்டு, இப்படி ஒரு சொட்டை போட்டுட்டு அதுக்கு உள்ளாடி பூ வச்சுட்டு இருக்காங்க. கிளியர் தெரியுதா? சொட்டை போடுறாங்களா? வாழை நாரில் தான் தொடுப்போம் மோஸ்ட்லி. பாருங்கள், ரெண்டு கண்ணி, கண்ணின்னு தான் சொல்லுவோம். இங்கே ஒரு கண்ணி, அந்த பக்கம் ஒரு கண்ணி வச்சுட்டு அப்படியே ஒரு ஒரு இருக்கு. ஓகேவா? இங்கே பாருங்க, வாழை நாரை வந்து தண்ணிக்குள்ளே கோரை போட்டிருக்கு. தண்ணி முக்கலையா? இல்லை. எங்கம்மா வேலைன்னு வந்துட்டா கொஞ்சம் வெள்ளைக்கார துறையாக மாறிடுவா. அப்புறம் பாருங்கள், காலையிலேயே குளிச்சு எடுத்து கிளம்பியாச்சு. ம் அழகா மல்மல் காட்டன் சாரி. திரும்புமா ஐயா காட்டு. ஆ, கோயிலில் உள்ள பூவு எல்லா இடத்தையும் தலைக்கு வச்சாச்சு. ம் சொல்லு, அங்கே ஒரு டைலாக் சொல்லுவே நீ.
எல்லாரும் வாங்க மக்களே, பூ தொடுத்து தாரேன்.
ஆளுக்கு ஒரு கண்ணி பூ தருவா. ஓகேவா? பிடிச்ச லைக் பண்ணுங்க. Thank you.